காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் சசிதரூர் காங்கிரஸை விட்டு வெளியே போய் பாஜக சேர போறாரு அப்படின்னு பரபரப்பான செய்திகள் வந்திருக்கு. குறிப்பா இன்னைக்கு காலையில அவர் ஒரு ட்விட் போட்டிருக்காரு. ஆல் இந்தியா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கார்கே அவர்கள் நேரடியாக சசிதரூரை விமர்சிச்சதுக்கு பிறகு இந்த ட்விட் வந்திருக்கு. இந்த ட்விட் இந்தியா முழுக்க இன்னைக்கு பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. இன்னும் ஓரிரு நாட்களில் சசிதரூர் பாஜக சேர போறாரு. குறிப்பாக மோடி குறித்து மிக முக்கியமான ஒரு கட்டுரையை அவர் இந்து பத்திரிகை எழுதினார். அந்த கட்டுரை வெளிவந்ததுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. நேரடியாகவே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவருக்கும் சசிதரூருக்குமான மோதல் வந்து துவங்கி இருக்கு. உண்மையிலேயே காங்கிரஸ் கட்சியில என்ன நடந்துட்டு இருக்கு? சசிதரூருடைய கருத்து உண்மையிலேயே ஏற்கப்படக்கூடிய கருத்தா இல்ல நிராகரிக்கப்படக்கூடிய கருத்தா? எதுக்காக அவர் வெளிப்படையா மோடிக்கு இவ்வளவு பெரிய ஜால்ரா அடிக்கிறார் அப்படின்னு பல கேள்விகள் வந்து நம்ம முன்னாடி இருக்கு. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு காலையில பாத்தீங்க அப்படின்னா சசிதரூர் ஒரு ட்விட் போட்டிருக்காரு. அந்த ட்விட்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு போட்டோ இமேஜ் போட்டிருக்காரு. அதுல ஒரு குருவி உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு கிளையில, அது உடஞ்சு போன ஒரு கிளையில, அதுல என்ன இங்கிலீஷ் ஸ்டேட்மெண்ட் இருக்கு அப்படின்னா, don't ask permission to fly, the wings are yours and the sky belongs to no one. அதாவது யாரையும் கேட்க வேண்டியது கிடையாது, நீ பாட்டுக்கு எந்திரிச்சு பறந்து போகலாம், வானம் எல்லை இல்லாதது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு. எதுக்காக அவர் இந்த கருத்தை போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த ட்விட்டு போடுறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி வெளிப்படையாக சசிதரூர் எழுதின அந்த ஹிந்து பத்திரிகை கட்டுரை இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்டுரையை விமர்சித்து ஆல் இந்தியா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கார்கே வந்து கடுமையான ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவர் சொல்லியிருந்தார். உண்மையிலேயே வந்து சசிதரூர் ஹிந்து பத்திரிகையில என்ன எழுதினார் அப்படின்னா, மோடியை புகழ்ந்து எழுதினார். மோடி ரொம்ப சுறுசுறுப்பானவர், ரொம்ப டைனமிக்கானவர். உலக லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா சிந்தூர் ஆப்ரேஷன்ஸுக்கு பிறகு வந்து மோடியனுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மோடியை புகழ்ந்து கண்ணா பின்னான்னு அவர் எழுதினார். அதாவது இந்த விஷயமெல்லாம் எங்கே துவங்குது அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கே தெரியும் சிந்தூர் ஆப்ரேஷன்ஸ் நடந்துச்சு. கிட்டத்தட்ட காஷ்மீரில் வந்து இருபத்தாறு இந்தியர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அந்த தீவிரவாத நடவடிக்கைக்கு எதிராக இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்குள்ள போய் ஆப்ரேஷன்ஸ் நடத்தினாங்க. திருப்பி பாகிஸ்தான் இந்தியாவுக்குள்ள வந்துச்சு. இது மாதிரி ஒரு முரண்பாடுகள் வந்துச்சு. இந்த முரண்பாடுகளில் இந்தியா மேல பல விமர்சனம் இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சர்வதேச பத்திரிகைகளும் பல நாடுகளும் நீங்க எப்படி வந்து பாகிஸ்தானுக்குள்ள போய் தாக்குதல் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் வந்தப்ப இந்திய அரசாங்கம், குறிப்பா மோடி அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, முப்பத்தி மூணு குழுவை உருவாக்கி பல சர்வதேச நாடுகளுக்கு அனுப்பிச்சு தன்னுடைய நியாயத்தை வந்து சொல்றதுக்காக அனுப்பிச்சாங்க. அதுல ஒரு குழுவுல போனவர் யாருன்னா சசிதரூர். இவர் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், மிகப்பெரிய எழுத்தாளர், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கார். அது மட்டும் இல்லாம ஐநா சபையினுடைய தலைவராக வந்திருக்க வேண்டியவர், அந்த போட்டியில் இருந்தவர். அது மட்டும் இல்லாம கேரளாவினுடைய திருவனந்தபுரம் எம்பி. ஸோ இவ்வளவு முக்கியமான ஒரு நபரா காங்கிரஸ்ல வந்து ஒரு அறியப்பட்ட முகமாக, இன்னும் சொல்ல போனா இந்தியாவினுடைய அறிவுத்தளத்தில் இன்டலெக்சுவல் ஸ்பேஸ்ல வந்து ரொம்ப தெரிஞ்ச ஒரு முகமா இருக்கக்கூடிய நபர் ஏன் வந்து இது மாதிரி தொடர்ச்சியா ட்விட்டு போறாரு அப்படிங்கிற கேள்விதான் எல்லாத்துக்குமே வந்திருக்கு. சசிதரூரினுடைய ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது காங்கிரஸுக்கு புதுசு கிடையாது.
அவர் தொடர்ச்சியா பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து நான் ஏன் இந்துவாக இருக்கிறேன், ஒய் I am Hindu அப்படிங்கிற புக்கெல்லாம் எழுதினார் அவர். ஸோ அப்பவே இது வந்து இந்துத்துவா குழுக்களால் வரவேற்கப்பட்டுச்சு. பட் ஆனால் நான் ரொம்ப நடுநிலையாக தான் எழுதினேன், நான் வந்து இந்தியாவை மையமாக வச்சு தான் எழுதினேன் அப்படின்னு அவர் பேசினார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில புத்தகங்கள், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். இது மாதிரியான புத்தகங்கள் எழுதும்போதும் சரி, கட்டுரைகள் வெளிப்படுத்தும் போதும் சரி, சில இடங்களில் பேசும்போதும் பாஜக அரசாங்கத்துக்கு ஆதரவாக, மோடிக்கு ஆதரவாக பல விஷயங்களை அவர் தொடர்ச்சியாக பேசிட்டே வந்தார். அப்பெல்லாம் அது ஒரு விமர்சனமாகவே இருந்துச்சு. இந்த சிந்தூர் ஆபரேஷனுக்காக ஒரு குழுவில் ரஷ்யா போனப்ப நேற்று கூட பேட்டி கொடுத்துருக்காரு. இது மாதிரியான வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்து இந்து பத்திரிகையில் அவர் கட்டுரை எழுதும் போது மோடியை புகழ்ந்து எழுதுறாரு. நமக்கு அடிப்படையில் வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இருபத்தாறு இந்தியர்கள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க, சர்வதேச லெவல்ல இந்தியா எடுத்த நடவடிக்கை பயங்கரமான சக்சஸ் அப்படின்னு பாஜக சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏன் காங்கிரஸ்ல இருக்க ஒருத்தர் சொல்றாரு அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. ஸோ அப்போ காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சசிதரூர் சொல்றது உண்மையா? அது இயல்பா ஒரு கேள்வி இருக்குல்ல. உண்மையிலே இந்த சிந்தூர் ஆபரேஷன்ஸுக்கு பிறகு வந்து அந்த மோடி அரசாங்கத்தினுடைய வெற்றியா அப்படின்னு பல கேள்விகள் வருது. இதுக்கு வேற ஒண்ணுமே இல்லை. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய அபிஷேக் பானர்ஜி கடந்த நாலு நாளுக்கு முன்னாடி அவர் ஒரு ட்விட்டு போட்டிருந்தார், வெளிப்படையா பேசியிருந்தார். எப்படியெல்லாம் இந்த மோடி அரசாங்கம் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகாக இந்த சர்வதேச சிக்கல்களை சமாளிப்பதற்காக தோல்வியை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையா பேசினார். அதுல நாலஞ்சு விஷயம் ரொம்ப ரொம்ப போட்டிருந்தா. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, massive breach of national security, இந்தியாவினுடைய தேச பாதுகாப்பே வந்து கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையா அம்பலப்படுத்துறாரு. அவர் எதை பத்தி சொல்றாரு அப்படின்னா, இருபத்தாறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கு யாரு காரணம்னா சில தீவிரவாத அமைப்பு. அந்த தீவிரவாத அமைப்பை சார்ந்த ஆட்கள் வெளிநாட்டில இருந்து, அதாவது பாகிஸ்தான்லயோ இல்ல பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருந்தோ இந்தியாக்குள்ள வந்து இந்த தீவிரவாத நடவடிக்கை அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. இந்தியாவினுடைய உளவு பிரிவு ஏன் தோல்வி அடைஞ்சது? இப்படிப்பட்ட ஒரு குழு இங்க வந்து ஒரு ஆபரேஷன் பண்றதை ஏன் இந்தியாவினுடைய இன்டெலிஜென்ஸ் பீரோ இன்டெலிஜென்ஸ் பீரோவால கண்டுபிடிக்க முடியல, ஆர்ஏடபிள்யூ ரிசர்ச் அண்ட் அனலிசிஸ் விங்கால ஏன் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு வெளிப்படையான ஒரு கேள்வி வச்சிருக்காரு. இது நியாயமான ஒரு கேள்வி. மோடி புகழ்ந்து பேசக்கூடிய சசிதரூர் ஏன் உளவுத்துறை இவ்வளவு பெரிய தோல்வியை சந்திச்சது அப்படிங்கிறத கேட்பாரா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய உளவுத்துறை ஃபெயிலியர் ஆனதுக்கு பிறகும் இப்ப இந்தியாவினுடைய உளவு பிரிவின் தலைவராக இருக்கக்கூடிய, இன்டெலிஜென்ஸ் பியூரோவினுடைய தலைவராக இருக்கக்கூடியவருக்கு எதுக்கு ஒரு வருஷம் பீரியட் நீங்க எக்ஸ்டெண்ட் கொடுத்தீங்க? அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா? அவரு ஒரு ஃபெயிலியர் பண்ணியிருக்காரு, மிகப்பெரிய தோல்வி நடந்திருக்கு இந்தியால. இந்த தோல்விக்கு பிறகு வழக்கமா என்ன பண்ணுவாங்க, ஒரு ஊர்ல ஒரு தீ விபத்து நடந்துச்சுன்னா கூட கலெக்டரை மாத்துவாங்க, ஒரு ட்ரெயின் விபத்து நடந்துருச்சு அப்படின்னா ரயில்வே மினிஸ்டர் மாத்துவாங்க. இது ஒரு இது ஒரு விதமான விஷயம், ஒரு நடவடிக்கை அவங்க மேல. ஆனா மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பல ரயில் விபத்துக்கள் நடந்துருச்சு, இது வரைக்கும் ரயில்வே அமைச்சர் மாற்றப்படவே இல்லை அப்படிங்கிறது வேற கதை. இப்ப நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். இதுல நம்ம ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உளவுத்துறை ஃபெயிலியர் ஆயிருக்கு, ஆனா உளவுத்துறை தலைவருக்கு ஒரு வருஷம் பதவி எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு சசிதரூர் இருந்து ஏதாவது பதில் இருக்கா? நீங்க சொல்றீங்க சிந்தூர் ஆபரேஷன்ஸ்ல மோடி வந்து பயங்கரமா வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறீங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், செலக்டிவ் சர்வேலன்ஸ். பெகாசஸ் மாதிரியான அதிபயங்கர சாஃப்ட்வேர்ஸை வந்து இஸ்ரேல்ல இருந்து வாங்கி இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்களுடைய போனெல்லாம் ஒட்டு கேட்கப்பட்டிருக்கு. இந்த மோடி அரசாங்கம் எதிர்க்கட்சி தலைவர்கள், முக்கியமான சமூக செயல்பாட்டாளர்கள், ஜட்ஜு முதல் கொண்டு யார் யார் என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அம்பலமாயிருக்கு. ஸோ அப்போ இது மாதிரியான சாஃப்ட்வேர்ஸை, இவ்வளோ பெரிய பணம் கொடுத்து வாங்கக்கூடிய சாஃப்ட்வேர்ஸை தீவிரவாதிகளை கண்காணிக்க நீங்க பயன்படுத்தலையாங்கிற கேள்வியும் வந்திருக்கு. மூணாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இருபத்தாறு பேர்த்த சுட்டு கொன்னுட்டாங்க. அந்த கொன்னவர்களை இதுவரைக்கும் நீங்க கைது பண்ணலையே, ஏன்? எந்த அமைப்பு கொன்னுச்சு, யார் யார் கொன்னாங்க, அவங்களை இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, ஏன் இது வரைக்கும் நீங்க கைது பண்ணல அப்படிங்கிற கேள்வியும் வந்திருக்கு. மூணாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு, தற்காலிக சண்டை. இன் ஒட்டுமொத்த இந்தியர்களும் நம்ம வந்து அதை வரவேற்றோம். ஓகே ரைட்டு, இந்தியாவுக்குள்ள இப்படி ஒரு தீவிரவாத நடவடிக்கை நடந்திருக்கு, அதுக்கு தாக்குதலாக ஒரு சண்டை நடக்குது அப்படிங்கும்போது எல்லா இந்தியர்களும் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம ஆதரவு கொடுத்தாங்க. ஆனா பிரதமர் மோடி திடீர்னு போர் நிறுத்தம் பண்ணார். ஏன்னு கேட்டா, அவர் போர் நிறுத்தம் பண்றதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி அமெரிக்க பிரதமர் ட்ரம்ப் ஒரு ட்விட்டு போடுறாரு, அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறாரு. பிற்பாடு சொல்றாரு, நான் தான் இதை வந்து பேசி முடிச்சேன், ரெண்டு பேர்த்து வந்து சண்டை போடக்கூடாது, அப்படி சண்டை போட்டா ட்ரேடு, அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல நான் கை வச்சிருவேன் அப்படின்னு வந்து டேரிஃப் இஷ்யூஸ் ஓடிட்டு இருக்கு, இதுல நான் கை வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினதாக அவர் தொடர்ச்சியா பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. யாரு? அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப். நமக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, ட்ரம்ப் பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காரு, அவர் வெளிப்படையா சொல்றாரு, நான் தான் இதை நிறுத்த சொன்னேன் அப்படின்னு, நான் சொல்லித்தான் இந்தியா நிறுத்துச்சு அப்படிங்கிறாரு. ஆனா நீங்க வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, பிரதமர் மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல பாகிஸ்தான் என்கிட்ட கெஞ்சினதுனால தான் நிறுத்தினேன் அப்படிங்கிறாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஆபரேஷன் சிந்தூர் சக்சஸ்னு சொன்னாங்க, அதை புகழ்ந்து பேசியிருக்காரு சசிதரூர். இதுக்கு சசிதரூர் பதில் பேசுவாரா? முதல்ல உளவுத்துறை ஏன் ஃபெயிலியர் ஆச்சுன்னு சசிதரூர் சொல்லுவாரா? இல்ல உளவுத்துறை ஃபெயிலியர் ஆனதுக்காக உளவுத்துறையினுடைய தலைவர் தண்டிக்கப்படலை, அவருக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கு, அது பதவி நீட்டிப்பு, அது ஏன்னு சொல்லுவாரா? மூணாவது செலக்டிவ் சர்வேலன்ஸ், முக்கியமான சாஃப்ட்வேரை வாங்கி எதிர்கட்சி சார்ந்தவங்களையும் ராகுல் காந்தியோட போனையும் ஜட்ஜுகளுடைய போனையும் ஒட்டு கேட்டீங்களே, ஏன் தீவிரவாதிகளோட போனை ஒட்டு கேட்கல? இந்த கேள்விக்கு வந்து சசிதரூர் பதில் சொல்வாரா? இது மட்டும் இல்லாம ரொம்ப டிப்ளமேட்டிக்கா மோடி செயல்பட்டார், ரொம்ப டைனமிக்கா குளோபல் லெவலில் செயல்பட்டிருக்காருன்னு சொல்றாருல சசிதரூர். உலகமே பாக்குது, வெளிப்படையா அமெரிக்க ஜனாதிபதி சொல்றாரு, நான் சொல்லித்தான், நான் மிரட்டி தான் அவங்க யுத்தமே நின்றுருக்கு அப்படிங்கிறாரு. இதை விட இந்தியாவுக்கு எவ்வளவு அவமானம். இதுக்கு அவர் பதில் சொல்வாரா? இதுக்கு யாரும் பதில், இந்திய மக்களே பிரதமர் மோடியோடு ஒன்று நின்று இந்த யுத்தத்தை ஆதரிச்சும் போது வெளிப்படையாக அமெரிக்கா சொன்னதுக்காக இது நிறுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்ப பாரு இந்த மோடிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஆள்லாம் வந்து அவர் வந்து விஸ்வகுரு, அவர் நினைச்சாரா இஸ்ரேல் யுத்தத்தை நிறுத்திடுவாரு, உக்ரைன் யுத்தத்தை நிறுத்திடுவாருன்னு பயங்கரமா பேசுறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இந்த இந்தியா பாகிஸ்தான் முரண்பாடுகளுக்கு பிறகு மிகப்பெரிய டிப்ளமசி ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. பாகிஸ்தானை இந்தியா போய் அடிச்சிருச்சு. ஆனா பாகிஸ்தானுக்கு உடனே உதவி யார் யார் பண்றாங்க அப்படின்னா சைனா உதவி பண்ணுது, ஐஎம்எஃப் உதவி பண்றாங்க, அதாவது சர்வதேச மானிட்டரி ஃபண்ட் உதவி பண்றாங்க, உலக வங்கி உதவி பண்றாங்க, எக்கச்சக்கமான கோடிகள். குறிப்பா பாத்தீங்கன்னா ஐஎம்எஃப் வந்து ஒரு பில்லியன் அமெரிக்கன் டாலர். அது மட்டும் இல்லாம வேர்ல்டு பேங்க் பல பினான்சியல் அசிஸ்டன்ஸ் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பாகிஸ்தான் உதவி பண்றாங்க, கிட்டத்தட்ட நாற்பது பில்லியன் டாலர். இது எல்லாமே கொட்டி கொடுக்குறாங்க. யாரு கொடுக்குறாங்க? பாகிஸ்தானுக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு வகையில டிப்ளமசி மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் நடத்தக்கூடிய தாலிபான் சாங்ஷன் கமிட்டி இருக்கு பாத்தீங்களா, இந்த கமிட்டியில பாகிஸ்தான் போய் ஒரு சேரா உட்கார்றாங்க. அதாவது இந்த கவுண்டர் டெரரிசம் குறித்து நடக்கக்கூடிய யூஎன் பாடி மீட்டிங்ல பாகிஸ்தான் போய் ஒரு ஒரு பங்கேற்பாளராக உட்கார்றாங்க. இப்ப நமக்கு இதெல்லாம் என்ன கேள்வி வருது அப்படின்னா, நாங்க விஸ்வகுரு, நாங்க சர்வதேச அளவுல பயங்கரமா இருக்கிறோம், எங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பயங்கரமா இருக்காரு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக மோடி பேசுறாங்க, பாஜக பேசுறாங்க. இதுக்கு ஜால்ரா அடிக்கிறாரு சசிதரூர். ஆனா சர்வதேச லெவல்ல செய்தி எடுத்து பாத்தீங்கன்னா நம்பர் ஒன்னு பாகிஸ்தானுக்கு உதவியாக ஐஎம்எஃப் வேர்ல்டு பேங்க் வந்திருக்கு, சைனா வந்திருக்கு, இன்னும் பல நாடுகள் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சில்ல இப்ப நடக்கக்கூடிய கவுண்டர் டெரரிசம் கமிட்டியில ஒரு வைஸ் சேராக பாகிஸ்தான் போய் உட்காருது. அப்ப இது எல்லாமே சர்வதேச சூழல் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கும்போது நாம எப்படி இதுல வந்து மோடி அரசாங்கம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு, உண்மையிலேயே வந்து ரொம்ப டிப்ளமேட்டிக்கா அவங்க ஹேண்டில் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஸோ இப்போ பல பிரச்சனைகள் வந்து இந்த சிந்தூர் மையமாக வச்சு இருக்கும்போது எதுக்காக சசிதரூர் இதுக்கெல்லாம் ஜால்ரா அடிக்கிறாரு அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. இது நம்மளோட கேள்வி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமா காங்கிரஸ் இருக்கக்கூடிய எல்லாருமே கேள்வி கேட்டிருக்காங்க பல பேர். அதாவது காங்கிரஸுக்கு ஆதரவா இருக்கணும், இவர் பாருங்க மோடியை புகழ்ந்துகிட்டே இருக்காரு, அது குறிப்பா சிந்தூர் மையமா வச்சு புகழ்ந்துகிட்டு இருக்காரு. ஆனா இவருடைய நிலைமை பாருங்க, சிந்தூர்ல இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசியிருக்கிறாங்க. இதில் நமக்கு வரக்கூடிய அடிப்படையான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அவர் ஏதோ ஒரு வகையில பாஜகவுக்கு போக போறாரு, இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த நியூஸ் வரும். இவர் பாஜகவுக்கு போறதுக்கு ஒரு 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 பிட்டை போடுற மாதிரி தொடர்ச்சியாக மோடியை புகழ்ந்து பேசிட்டு கிளம்பி போறதுக்காக இப்போ ஒரு ட்விட்டு வேற போட்டிருக்காரு. நாம பொறுத்திருந்து பார்ப்போம் சசிதரூர் என்ன பண்றாரு அப்படின்னு. இது மட்டும் இல்லாம நம்ம வந்து கார்கே சொல்ற ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமானது. நம்ம எல்லாத்துக்கும் வந்து நாடு தான் ரொம்ப முக்கியம், ஆனா இங்க இருக்கக்கூடிய சில பேருக்கு மோடி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அவர் கலாய்ச்சிருக்காரு. அவர் வேற யாரையும் கலாய்க்கல, சசிதரூரை வெளிப்படையா கலாய்ச்சிருக்கார். அந்த கலாய்ப்பு அவர் சொன்னதுக்கு பிறகுதான் சசிதரூர் ட்விட்டு போட்டிருக்காரு, வானமே இல்லை, நீ இப்ப பறந்து போகலாம், யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒரு ஒரு சிட்டுக்குருவியை போட்டு ஒரு ட்விட்டு வேற போட்டிருக்காரு. ஸோ கண்டிப்பா அவர் காங்கிரஸ் விட்டு போக போறாரு அப்படின்னு வெளிப்படையா தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னு.